இன்றோ திருவாடிப்பூரம், எமக்காகவன்றோ இங்கு ஆண்டாள் அவதரித்தாள். குன்றாத வாழ்வான வைகுந்த வான்போகம் தன்னை இகழ்ந்து ஆழ்வார் திருமகளாராய். சாட்சாத் பூமி பிராட்டியே நம்மேல் கொண்ட பெரும் கருணையினாலே ஆண்டாளாக அவதரித்து எம்பெருமானுக்கு பூமாலை சூடி கொடுத்தும் பாமாலை பாடி கொடுத்தும் நமக்கெல்லாம் தலை சிறந்த மார்க்கமான சரணாகதி மார்க்கத்தை உணர்த்தினாள். அஞ்ஞானம்னு சொல்லக்கூடிய மாயையிலே ஆழ்ந்த உறக்கத்திலே இருக்கக்கூடிய இந்த ஜீவனை துயிலெழுப்புவதாக அமைந்தது ஆண்டாள் அருளிய திருப்பாவை. வேதமனைத்துக்கும் வித்தாக விளங்கக்கூடிய அந்த கோதை தமிழில் ஆறாம் பாசுரம் முதல் பதினைந்தாம் பாசுரம் வரை உள்ளவை துயிலுடை பாசுரங்களாக தோழிமார்களை துயிலெழுப்பக்கூடியதாக அமைந்தது. அந்த வரிசையிலே இன்றைய தினம் ஒன்பதாவது தோழியை துயிலெழுப்புகிறாள் ஆண்டாள். பாசுரங்களினுடைய வரிசையிலே பதினாலாம் நாள் பாசுரம் இன்று. உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழு நீர் வாய் நிகழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பினகான் செங்கல் பொடிக்கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போதந்தார் எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்காய் எழுந்திராய் நாணாதாய் நாவுடையாய் சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கையிற் கண்ணானைப் பாடேலோர் எம்பாவாய். சென்ற பாசுரத்திலே எழுப்பப்பட்ட பெண்ணோ கண்ணழகு வாய்ந்தவள். இந்த பாசுரத்திலே துயிலெழுப்பப்படக்கூடிய தோழியோ பேச்சாற்றல் மிக்கவள். இவளை துயிலெழுப்புவதற்காக கோஷ்டியோடு சேர்ந்து கொண்டு தோழிமார்களெல்லாம் வாசலிலே நிற்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் கடுமையான கோபம் இந்த உறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய பெண் மேலே. நேற்றைய தினம் இவள் சொன்னதென்ன, இன்று இவள் செய்து கொண்டிருப்பது என்ன? நீங்களெல்லாம் உறங்குங்கள், நான் வந்து உங்களை அதிகாலையிலே துயிலெழுப்புகிறேன் என்று வாய்கிழிய பேசினாயே, இப்படி நீ உறங்கிக் கொண்டிருக்கலாமா, எழுந்து வா என்று அழைக்கிறார்கள் தோழிகள். கோஷ்டியிலே இருந்து ஒரு பெண் சொன்னால், எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்காய் எழுந்திராய் என்று. கொடுத்த வாக்கை காற்றிலே பறக்க விட்டுவிட்டு இப்படி உறங்கிக் கொண்டிருக்கிறாயே, உனக்கு நாணமில்லையா என்று நாணாதாய் எழுந்திராய் என்கிறாள் ஒரு தோழி. ஆண்டாள் சொன்னாள், நாவுடையாய் எழுந்திராய் என்று. திருவாய்ப்பாடியிலே இருக்கக்கூடியவர்கள் ஐந்து லட்சம் கோபிமார்கள். இவர்கள் அனைவருக்கும் நாவில்லையா? இவளுக்கு மட்டும்தான் நாவிருக்கிறதா? எதனாலே இவளை நாவுடையாய் என்று அழைக்கிறாள் ஆண்டாள்? கால்நடைகளையெல்லாம் வாயில்லா பிராணிகள்னு சொல்லுவோம். அவை உண்பது வாயினாலே தானே. நல்லா தெரியுது அவைகளுக்கெல்லாம் வாய் இருக்குதுன்னு. பின் எதனாலே அவைகளெல்லாம் வாயில்லா பிராணிகள்னு சொன்னா, வாயிருப்பதும் நாக்கிருப்பதும் இறைவனுடைய நாமத்தை சொல்லத்தான், இறைவனுடைய புகழை பாடத்தான். அதை செய்யாவிட்டால் அந்த அவயங்களெல்லாம் இருப்பதாகவே கணக்கில் எடுத்துக் கொள்ளப்பட மாட்டாது.
எல்லாருக்கும் நாக்கு இருந்தாலும் அந்த நாக்கினாலே மிகப்பெரிய சிறப்பை அடைந்தவள் இந்த தோழி. அதனாலே ஆண்டாள் நாவுடையாய் எழுந்திராய் என்று அழைக்கிறாள். மடந்தாளும் நெஞ்சத்து கஞ்சனார் வஞ்சம் கடந்தானை நூற்றுவர்வாள் நாற்று செய்யும் போற்ற படந்த ஆரணம் முழங்க பஞ்சவர்க்கு தூது நடந்தானே ஏத்தாத நா என்ன நாவே நாராயணா என்னா நா என்ன நாவேம்பார் இளங்கோவடிகள் சிலப்பதிகாரத்திலே. கிருஷ்ணனுடைய நாமங்களை பலவாறாகச் சொல்லி நாவடைந்த பயனை பெற்றவள் இந்த தோழி. இவளுடைய பேச்சாற்றலைக் கண்டு கண்ணனே இவளிடத்திலே மயங்கியிருக்கிறான். அப்படிப்பட்ட சிறப்புக்குடையவளை நாவுடையாய் என்று அழைத்தாள் ஆண்டாள். நன்றாகவும் நாவன்மையோடும் நல்லதையே பேசக்கூடியவர்களை இறைவன் எப்போதும் விரும்பக்கூடியவன். ராமாயணத்திலே பிராட்டியை தேடிக்கொண்டு இளைய பெருமாளும் எம்பெருமானுமாக கிஷ்கிந்தையை நோக்கி வருகிறார்கள். வருபவர்கள் வாலியினுடைய ஆட்கள் என்று எண்ணி ஓடி ஒளிந்து கொண்டான் சுக்ரீவன். எப்போதும் தாய்ப்பசுவை தேடித்தான் கன்று போகும், எப்போதும் பரம்பொருளை தேடித்தான் பக்தன் போவான். ஆனால் பரம பாகவதனாய் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயன் இருக்கக்கூடிய இடத்திற்கு எம்பெருமானே தேடி வருகிறான். வருபவர்கள் யாரென்று தெரியவில்லை, நான் சென்று பார்த்து வருகிறேன் என்று சொல்லி அனுமன் மாறுவேடத்திலே வருகிறார். இறைவனை நெருங்க நெருங்க அனுமனுடைய உள்ளத்திலே ஏராளமான மாற்றங்கள் ஏற்படுகிறது. துன்பினை துடைத்து மாயத் தொல்வினை தன்னை நீக்கி தென்புலத் தன்றிமீளா நெறி உய்க்கும் தேவரோதாம் என்பன குறுகுகின்றது இவர்கின்றது அளவில் காதல் அன்பினுக்கு அவதியில்லைன்னு சொல்லி ஊனுருக உயிருருக என்பெல்லாம் உருக பேரானந்த பரவச நிலையிலே அனுமன் வந்து ராமபிரானை சந்திக்கிறான். நீ யார் என கேட்டபோது அனுமன் சொன்னான், மஞ்சன திரண்ட கோளமேனியே மகளிர்க்கெல்லாம் நஞ்சனத் தகையவாகி நளிரும்பணிக்குத் தேம்பா கஞ்சமுத் தளர்ந்த செய்ய கண்ண யான் காற்றின் வேந்தற்கு அஞ்சனை வயிற்றில் வந்தேன் நாமமும் அனுமன் என்பேன். பெருமானே, எப்படி மேகமானது உயரே இருந்து நீரை நிறைத்து கொண்டு மஞ்சுவாக கீழே இறங்கி வந்து மழை பொழியுமோ அதுபோல பரவாசு தேவனாக கற்பனை கெட்டாத நிலையிலே இருக்கக்கூடிய நீ எங்கள் மேல் கொண்ட கருணையினாலே கீழே இறங்கி வந்து அருள்மழை பொழிவதற்காக வந்திருக்கிறாய். அதனாலே உன்னை அவதாரம் என்று நான் உணர்ந்து கொண்டேன். மஞ்சன திரண்ட கோலமேனிய நான் அஞ்சனை மைந்தன் ஆஞ்சநேயன் என்று தன்னை அறிமுகப்படுத்தி கொண்ட அனுமனை பார்த்து எம்பெருமான் சொன்னான், இல்லாத உலகத்தெங்கும் ஈங்கிவன் இசைகள் கூற கல்லாத கலையும் வேத கடலுமே என்னும் காட்சி சொல்லாலே தோன்றிற்று அன்றே யார்களோ இச்சொல்லின் செல்வன் என்று அழைத்தான். சொல்லின் செல்வனாக விளங்கக்கூடிய ஆஞ்சநேயனைப் போல இவளும் மிகச்சிறந்த பேச்சாற்றல் மிக்கவள். இவளை துயிலெழுப்பக்கூடிய ஆண்டாள் நாவுடையாய் எழுந்திராய் என்கிறாள். உள்ளிருக்கக்கூடிய தோழி கேட்டால், இன்னும் விடியவே இல்லையே, அதற்குள்ளே வந்து விட்டீர்களா என்று. இப்ப விடிந்ததற்கான முதல் அடையாளமாக ஆண்டாள் காட்டுவது செங்கள நீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பினகான்.
பகலிலே மலரக்கூடிய தாமரை மலர்ந்து காணப்படுகிறது, இரவிலே மலரக்கூடிய அல்லியானது கூம்பி காணப்படுகிறது. அதனாலே வைகறை பொழுது வந்துவிட்டது என்பதை நீ உணர வேண்டும் என்றாள் ஆண்டாள். நீங்கள் சொல்லுவது போல அந்த தாமரை மலர்களெல்லாம் சூரியனை பார்த்து மலர்ந்தவை அல்ல. உங்களின் சுடர்முகத்தை பார்த்து இதுதான் சூரியனோ என்று எண்ணி தாமரை மலர்களெல்லாம் மலர்ந்திருக்கும். இதை நான் ஒரு அடையாளமாக ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்கிறாள் தோழி. நாங்கள் எங்கள் வீட்டிலே மலர்ந்த பூக்களை பற்றி சொல்லவில்லை, உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியில் செங்கழு நீர் மலர்களெல்லாம் விரிந்து காணப்படுகின்றன என்றார்கள் தோழிமார்கள். நான் இன்னும் கதவையே திறக்கவில்லையே, எங்கள் வீட்டுக்கு பின்பக்கம் சூரியனுடைய ஒளி கூட புக முடியாதே, அந்த இடத்திலே வந்து நீங்கள் எப்படி பார்த்தீர்கள் என்று கேட்கிறாள் வாயாடியான தோழி. ஏ பெண்ணே, திருவாய்ப்பாடி முழுவதும் உள்ள எல்லா தோட்டங்களிலும் என்ன நடக்குமோ அதுதானே உன் வீட்டிலும் நடக்கும், அந்த அனுமானத்திலே சொன்னோம் என்றார்கள் தோழிமார்கள். இந்த அனுமானத்தை எல்லாம் நான் ஏற்க மாட்டேன், வேறேதாவது அடையாளம் இருந்தால் சொல்லுங்கள்னா. செங்கல் பொடிக்கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போதந்தார். செங்கல் பொடி போன்ற காவிநிற உடையை அணிந்து கொண்டு வெண்பற்களை உடைய தவசீலர்களெல்லாம் அதிகாலையிலே எழுந்து அவர்கள் பூஜை செய்யக்கூடிய எம்பெருமானனுடைய ஆலயத்தை திறந்து அங்கே திருப்பள்ளி எழுச்சிக்கான காரியங்களை துவங்கிவிட்டார்களே, அதற்கான சங்கநாதம் முழங்குகிறதே, அது உன் காதில் விழவில்லையா என்று கேட்கிறார்கள் தோழிமார்கள். எதற்காக உன்னை நாங்கள் துயில் எழுப்புகிறோம் தெரியுமா? சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கையற்கண்ணானை பாட வேண்டும், அது உன்னால் தான் ஆகும், எதனாலே எழுந்து வா என்கிறாள் ஆண்டாள். ஒவ்வொரு நாளும் கிருஷ்ணனை சென்று சேவித்து எங்களுடைய சரணாகதியை நீ ஏற்றருள வேண்டும் என்ற விண்ணப்பத்தை செய்ய வேண்டும் என நினைப்போம். ஆனால் எங்களாலே அது முடியாது. அவனுடைய பேரழகு எங்களை மயக்கிவிடும். அந்த நீல மேக சியாமள வண்ணனாய் விளங்கக்கூடிய எம்பெருமானனுடைய திருமேனி, அந்த பச்சைமா மலைவோல் மேனியை, பவளவாயை, கமலச் செங்கண்ணை கண்டபோது எங்களுடைய குறைகள் கோரிக்கைகளெல்லாம் மறந்து போய்விட்டது தோழி. நீதான் மிகப்பெரிய வாயாடி, உன்னால் தான் இதையெல்லாம் கேட்டு பெற முடியும். உன்னை முன்னிட்டு கொண்டு நாங்களெல்லாம் எம்பெருமானை சரணடைய வேண்டும். அதனாலே அந்த பங்கையற்கண்ணனாய் விளங்கக்கூடிய எம்பெருமானை நீ பாட வேண்டும். அதற்காக உன்னை துயிலெழுப்புகிறோம், எழுந்து வா என்று அழைக்கிறாள் ஆண்டாள். வாதத்திறமையும் பேச்சாற்றலும் மிக்கவளாக ஆண்டாளாலேயே நாவுடையாய் என்று போற்றப்படக்கூடிய அளவுக்கு சிறப்புடையவளான இந்த தோழியை நாம் சிந்திக்கும் போது இன்னும் ஒரு முக்கியமான சரித்திரம் நமது மனதிலே தோன்றும். சோழ மன்னனின் அமைச்சனாக விளங்கக்கூடியவன் ஆக்கியாழ்வான். வித்யா கர்வத்தினாலே ஆணவத்தின் உச்சியிலே இருக்கக்கூடியவன் நாதமுனியின் திருப்பேரனாக விளங்கக்கூடிய யமுனை துறைவனை வாதத்திற்கு அழைத்தார். நீ எதை சொன்னாலும் நான் அதை மறுத்து காட்டுவேன் என ஆணவத்தின் உச்சியிலே இருந்த ஆக்கியாழ்வானுடைய போட்டியை ஏற்றுக்கொண்டு இந்த யமுனை துறைவன் மூன்று செய்திகளை முன்வைத்தார்.
இதோ இந்த அரசன் உத்தமமானவன், முதல் செய்தி. இரண்டாவது, அவனுடைய மனைவி தர்மபத்னி. இவை இரண்டையும் உம்மால் மறுக்க முடியுமா என்று கேட்டார் யமுனைத்துறைவன். இவன் சொன்ன வாதப்படி இந்த ஆக்கி ஆழ்வான் இந்த அரசன் உத்தமமானவன் அல்ல என்று சொல்ல வேண்டும். அதுபோல இந்த மகாராணி பதிவிரதை அல்ல என்றும் சொல்ல வேண்டும். இப்படி சொன்னால் என்ன ஆகும்? உடலை விட்டு உயிர் பறந்து ஓடும். எப்படி சொல்லுவான்? சொல்ல முடியவில்லை. அடுத்து ஒன்றை சொல்லுகிறேன், அதையாவது உங்களுடைய அறிவால் மறுக்க முடிகிறதா என்று பாருங்கள் என்று சொல்லி யமுனைத்துறைவன் சொன்னார், உன்னுடைய தாய் மலடி அல்ல என்று. இப்ப ஆக்கியாழ்வான் என்னுடைய தாய் மலடி என்று சொல்ல வேண்டும். எப்படி சொல்ல முடியும்? இவர்தான் மகனாக இருக்கிறாரே. வாதத்திலே தன்னுடைய தோல்வியை ஒப்புக்கொள்ளுவதற்கு முன்னர் ஆக்கியாழ்வான் சொன்னான், நீங்கள் சொன்ன வாதத்தை உங்களாலேயே மறுக்க முடியுமா என்று கேட்டான். இப்ப யமுனைத்துறைவன் சொன்னார், இந்த அரசன் உத்தமன் என்று சொன்னேன், அது தவறு, அதை நான் மறுக்கிறேன், இவன் உத்தமன் அல்ல. ஏன் என்று கேட்டான் ஆக்கியாழ்வான், உன்னை போல ஒரு அமைச்சனை வைத்துக் கொண்டிருக்கிறானே, அப்படியானால் அவன் எப்படி மிகச்சிறந்த அரசனாக முடியும்? அது மட்டுமல்ல, மக்கள் செய்யக்கூடிய பாவங்களெல்லாம் மன்னனை சென்று சேரும் என்பது விதி. அதனாலே இந்த அரசன் உத்தமமானவன் அல்ல. இரண்டாவது, இவனுடைய மனைவி பதிவிரதை என்று சொன்னேனே, அது கூட தவறு. திருமணத்தில் சொல்லப்படக்கூடிய பாணிகிரகண மந்திரத்தின்படி இந்த பெண்ணானவள் முதலிலே சந்திரனை மணக்கிறாள், பின்னர் அக்னியை மணக்கிறாள், அதற்கு பின்னர் கந்தர்வனை மணக்கிறாள், நான்காவதாகத்தான் உன்னை மணந்திருக்கிறாள். அதனாலே இவள் பதிவிரதை அல்ல என்பதை வாதத்திற்காகச் சொல்லலாம் என்றார். இந்த மந்திரத்தினுடைய பொருளை மேலோட்டமாக நாம் சிந்தித்தால் நமது மனதுக்கு இது தவறாகப்படும். ஆனால் இதெல்லாம் ஞான நிலையிலே இருந்து சிந்திக்கப்படக்கூடியவை. ஞான மார்க்கத்திலே பெண் என்பது ஜீவான்மாவை குறிக்கும். அந்த ஜீவனானது சந்திரனை மணக்கிறது என்றால் இந்த உடலை எடுக்கிறது என்று பொருள். அக்கினியை மணக்கிறது என்றால் எப்போது இந்த உடலிலே வயிற்றுக்குள்ளே ஜாடராகினி என்பது இருந்து கொண்டே இருக்கும். உள்ளிருக்கக்கூடிய நெருப்பு எப்போது அவிகிறதோ அப்போது வெளியிலே இருக்கக்கூடிய நெருப்பிலே கொண்டு போய் நம்மை வைத்து விடுவார்கள். அதனாலே இரண்டாவதாக இந்த சீவனானது அக்னியை மணக்கிறது என்றார்கள். அதுபோல மூன்றாவதாக கண்ணுக்கு தெரியாத கந்தர்வனை மணந்தாள் என்று சொல்லுவதற்கு காரணம், மனம் என்கின்ற ஒன்று உண்டு என்று எல்லோருக்கும் தெரியும். ஆனால் அது எங்கே இருக்கிறது என்று தெரியாது. மனம் இருப்பதனாலே தான் நாமெல்லாம் மனிதர்கள். அப்படி கண்ணுக்கு தெரியாதவன் கந்தர்வன், அதுபோல மனம் எங்கிருக்கிறது என்பது தெரியாது. அதனாலே மூன்றாவதாக கந்தர்வனை மணந்தாள் என்று காட்டியது வேதம். அந்த அடிப்படையிலே பார்த்தால் இந்த அரசி பதிவிரதை அல்ல என்றார். தன்னுடைய இரண்டாவது வாதத்தையும் மறுத்தார். மூன்றாவதாக இந்த யமுனை துறைவன் சொன்னது, உன்னுடைய தாய் மலடி அல்ல என்று. ஆனால் உண்மையிலும் உன்னுடைய தாய் மலடிதான் என்றார். எப்படி நான் மகனாக இருக்கும்போது என்னுடைய தாய் மலடியாக இருக்க முடியும் என்றான் ஆக்கியாழ்வான்.
சாஸ்திரத்தின்படி ஒரு பிள்ளையை பெற்றவள் மலடி, அது மட்டுமல்ல உன்னை போல் ஆணவம் மிக்கவனை பெற்றதாகவே கணக்கிலே எடுத்துக்கொள்ளக்கூடாது, அதனாலே உன்னுடைய தாய் மலடி என்று தான் சொன்ன மூன்று வாதங்களையும் தானே மறுத்தும் காட்டினார். தன்னுடைய பேச்சாற்றலாலே வாதத்திறமையாலே ஆணவத்தை அடக்கி அவரே ஆளவந்தார் என்று அனைவராலும் போற்றப்பட்டார். அதுபோல சிறப்புக்குரிய பேச்சாற்றல் மிக்கவளான இந்த தோழியை அழைத்து கொண்டு எம்பெருமானனுடைய சங்கையும் சக்கரத்தையும் அவனுடைய பங்கையற்கண்ணையும் பாடிக்கொண்டு தோழிமார்களெல்லாம் பாவைக்களத்தை நோக்கி பயணிக்கிறார்கள். கோபிமார்களையெல்லாம் அழைத்து கொண்டு அந்த கோதை போன பாதையில் நாமும் பயணிப்போம். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.